வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவின் மிகவும் பழமையான பயணிகள் ரயிலாக இருக்கக்கூடிய ரயில் எது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, பல்வேறு ரயில்கள் இருக்கலாம். ஆனால் வெள்ளைக்காரங்காலத்திலே துவங்கப்பட்ட ரயிலாக இருக்கக்கூடிய ஒரு ரயில் ஹவுராவிலிருந்து டெல்லி வரைக்குமே ஒரு பேசஞ்சர் ட்ரெயினானது இயக்கப்பட்டது. அந்த பேசஞ்சர் ட்ரெயின் அப்படியே தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருந்தது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சிம்லாவுக்கு வெள்ளைக்காரங்கனுடைய ஆபீஸ் அப்படிங்கிறது குளிர்காலத்திற்கு மாற்றப்பட்டது. அப்போ சிம்லாவுக்கு போகிறதுக்கு டைரெக்டாக ட்ரெயின் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாதைகள் அமைக்கப்படவில்லை. அப்போ தான் இந்த ரயிலானது கல்கா வரைக்கும் நீட்டிக்கப்பட்டது. இப்போது இயங்கக்கூடிய நேதாஜி எக்ஸ்பிரஸ் ரயில் தினமுமே ஹவுராவிலிருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது டெல்லி வந்து டெல்லியிலிருந்து கல்கா வந்துடும். கல்கா வந்ததுக்கு அப்புறம்தான் சிம்லா போகக்கூடிய டாய் ட்ரெயின்ஸ் எல்லாம் இயங்க ஆரம்பிக்கும். இந்த ரயில் தான் இந்தியாவின் பழமையான பேசஞ்சர் ட்ரெயினாக இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ரயில் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கிறது. இன்றைக்கி நம்ம சிம்லாவுக்கு போகணும் அப்படின்னு நினச்சி டெல்லிக்கு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ட்ரெயினை தான் நிச்சயமாக நம்ம பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த ட்ரெயின் கொல்கத்தாவிலிருந்து கிளம்பி வரும்போதே ரொம்பவும் தாமதமாக வரும். அப்படி வரக்கூடிய இந்த ரயிலானது கல்காவுக்கு வந்து சேரக்கூடிய நேரமும் தாமதமாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலும் கூட 3 மணிக்கு வர வேண்டிய ட்ரெயின் ஒரு 4 மணிக்கு வந்தாலும், 4:30க்கு வந்தாலும், 5 மணிக்கு வந்தாலும், 6 மணிக்கு வந்தாலும் இந்த ட்ரெயின் வந்த பிறகுதான் கல்காவிலிருந்து சிம்லா நோக்கி செல்லக்கூடிய டாய் ட்ரெயின்கள் எல்லாமே கிளம்பக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருந்து கொண்டிருக்கிறது. இது உருவாக்கப்பட்டது ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் அவர்களுடைய குளிர்கால தலை நகரமாக இருந்த சிம்லாவை நோக்கி செல்லக்கூடிய ரயில்களை இணைக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த ரயில் இயக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கி இந்த ரயில் மிகவும் பயனுள்ள ரயிலாக இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில் மறக்க முடியாத ரயில் பயணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிம்லா அந்த டாய் ட்ரெயின் இதுதான். அது வந்து யுனெஸ்கோ வந்து பாரம்பரிய சின்னமாக அறிவித்து விட்டது. இந்த ரயில் தான், அதாவது கல்கா நோக்கி செல்லக்கூடிய ஹவுராவிலிருந்து டெல்லி வந்து டெல்லியிலிருந்து செல்லக்கூடிய கல்கா ரயில் தான் மிகவும் பழமையான பயணிகள்.